Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலமற்ற விவசாயிகளுக்கு இலவச நிலம் வழங்கும் திட்டம் ரூபாய் அஞ்சு லட்சம் வரை மானியம் அல்லது பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் மானியம் வந்து தமிழக அரசு சார்பாக கொடுக்கப்படுகிறது. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி விண்ணப்பம் செய்வது, தகுதிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ என்ன சொல்கிறாங்க தமிழக அரசு அப்படின்னா, தாட்கோ மானியம் திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலமற்ற விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஆதி திராவிடர்கள் பழங்குடியின மக்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐம்பது சதவீதம் மானியம் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து நிலம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பானது தற்போது வெளியாகியுள்ளது. இது பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் இந்த திட்டமானது செயல்பட் செயல்படுத்தப்படும். ஸோ இதன் மூலிமா நீங்கள் வந்து நிலம் வாங்கினீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பத்திரப்பதிவு செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய முத்திரைத்தாள் பதிவு கட்டணம் முற்றிலுமாக இலவசமாக வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஐம்பது லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குறீங்க மானியம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொகை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து நீங்கள் அது ஐஓபி பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இதற்காக பார்த்தீங்கன்னா ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் வந்து உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆறு சதவீத வட்டியுமே வந்து மிக குறைந்த வட்டியிலிருந்து வந்து ஐஓபி பேங்க் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்குது. ஸோ அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட தாட்கோ மேலாளர் அணிக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். தகுதியான ஆவணங்களை வந்து அவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்களை சமர்ப்பித்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழியாக வந்து விண்ணப்பம் செய்யலாம். இதற்கான வெப்சைட்டை வந்து கீழே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் தகவல் அறிய அருகில் இருக்கக்கூடிய தாட்கோ மேலாளரை அணுகி தெரிந்து கொள்ளவும். இது போன்று அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.